வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பில நாங்கள் நேற்றைய வகுப்பில அந்த உலக படம் பற்றி பார்த்த நாங்கள் இன்றைய வகுப்பில வந்து இலங்கை படம் சம்பந்தமான சில தகவல்களை பார்க்க இருக்கிறோம். இலங்கை படம் குறிப்பது, அதாவது இலங்கை படம் பயிற்சி ஒன்று தந்திருக்கிறேன். பயிற்சி ஆறு என்று சொல்லி ஒரு இலங்கை படம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல இங்க வந்து புராதன நீர்ப்பாசன முறையில் குளங்கள் என்ற ஒரு ரெண்டு இலங்கை படங்கள் இங்க தரப்பட்டுள்ளது. முதல் அதற்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். அப்ப இதுல முதலாவது படத்தை நாங்க பார்ப்போம். புராதன நீர்ப்பாசன முறையில் குளங்கள். அப்ப இதுல வந்து தனியா குளங்கள் மட்டும்தான் இதுல நான் தந்திருக்கிறேன். அதாவது குளங்கள், ஒவ்வொரு குளங்களையும் கட்டிய மன்னர்கள் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்ப அது நான் ஏற்கனவே அந்த குளங்களும் மன்னர்களும் பற்றி தந்திருக்கிறேன். இப்ப நாங்கள் இதுல பார்ப்போம் இந்த புராதன நீர்ப்பாசன முறையில கட்டப்பட்ட குளங்கள் ஒவ்வொன்றும், அதாவது வந்து ஒவ்வொரு நதிகளை அண்டி இந்த குளங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதுல நீல நிறத்தால காட்டப்பட்டுள்ளதெல்லாம் குளங்களாக இருக்கின்றது. குளங்கள், சமுத்திரங்கள் நீல நிறத்தால நிறந்திடப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த இடைக்கிட கோடுகள் போட்டு, அதாவது ஒரு கருப்பு கோடு கீறி சின்ன சின்ன கோடுகள் அதுல வரையப்பட்டிருக்கு. அதுகள் வந்து கால்வாய்கள் என்று சொல்லி இனம் காணலாம். இப்ப குளங்கள் வட்டமாக நீல நிறம் தீட்டப்பட்டுள்ளது. மற்ற கால்வாய்கள் வந்து சிறிய சிறிய கோடுகளால கீறப்பட்டிருக்கின்றது. அப்ப நாங்கள் இதுல முதலாவது பார்ப்போம். முதலாவது வாவி என்னன்னு சொல்லி, அதாவது மகா கணதர வாவி. முதலாவது மகா கணதர வாவி அது எங்க இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது வந்து இந்த நதியை முதல் பார்க்கணும். மல்வத்து ஓயா, மல்வத்து ஓயாவில இவ்விடத்துல தான் இருக்கிறது. இந்த அம்புக்குறி கொண்டு வந்து இதுல நேராக காட்டப்படுது. மல்வத்து ஓயாவில இருக்குது. இதுதான் மகா கணதர வாவி என்று எடுத்துக்கொள்கிறான். அதை மாதிரி அதற்கு அடுத்தது நாச்சதுவ குளம். அப்படியே அம்புக்குறியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுவும் எந்த நதிக்கு கிட்ட இருக்குன்னு சொன்னால், அதாவது எந்த நதியில இருக்குன்னு சொன்னால் மல்வத்து ஓயா. இதுல சின்னனாக காட்டப்பட்டிருக்கிறது நாச்சதுவ குளம். அதாவது வந்து இவ்விடத்துல இருக்கிறது வந்து நாச்சதுவ குளம். அதாவது வந்து நீல நிறத்துல போட்டிருக்கிறார். அதே போல நுவரவாவி, அதுவும் மல்வத்து ஓயாவில தான் இருக்கிறது. இந்த சிறியதாக காட்டப்பட்டிருக்கிறது நுவரவாவி என்று சொல்லி எடுத்துக்கொள்கிறான். அதே போல திசாவாவி, திசாவாவி அதுக்கு பக்கத்துல இருக்கு. அதுவும் மல்வத்து ஓயாதான். அதாவது வந்து இவ்விடத்துல அதாவது திசாவாவி போடப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் நாங்கள் இங்கால ஒரு கால்வாய் போடப்பட்டிருக்கு. அதாவது கோடு கீறி அந்த அதே நேரம் சின்ன சின்ன சிறிய கோடுகளால வரைந்து காட்டப்பட்டிருக்கிறது கால்வாய். அதாவது யோத கால்வாய் என்று சொல்லி நாங்கள் எடுக்கிறோம். அதுக்கு ஜெயகங்கி என்று பெயர்.
அப்ப அதாவது வந்து ஜெயகங்கை அல்லது ஜோத கால்வாய். இந்த கலா ஓயாவுக்கும் இந்த மல்வத்து ஓயாவுக்கும் இடையில இந்த கால்வாய் வந்து இங்கே வரையப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த நீளத்துக்கு இது வந்து ஜெயகங்கை அதா அல்லது வந்து யோத கால்வாய் என்று சொல்லி சொல்றோம். அது இந்த திசாவாவியோட போய் இதுல இணையுது. அதை மாதிரி கலா ஓயா. இப்போ இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இதுல இருக்கிற நதி வந்து இங்க போடப்பட்டிருக்கிறது கலா ஓயா என்று சொல்லி போட்டிருக்கிறோம். அதை மாதிரி இங்கால வந்து மினிப்பே கால்வாய். அதாவது இந்த மினிப்பே கால்வாய் எடுத்தோம்னு சொன்னா இது வந்து மகாவலி கங்கை. மகாவலி கங்கை போய் இங்க திருகோணமலை கடல்ல கட கலக்குது. அப்ப இந்த மகாவலி கங்கையினுடைய இந்த கங்கையினுடைய ரெண்டு பக்கம், இங்கால கிழக்கு பக்கம், இங்கால மேற்கு பக்கம். அப்ப இந்த மினிப்பே கால்வாய் என்றது மேற்கு கரையிலே அமைந்திருக்கு. இதுல பார்த்தா தெரியும். இந்த மகாவலி கங்கை கிளையாற்றில இருந்து இங்கால வந்து இந்த கரையால இந்த நிறந்துட்டி போட்டிருக்கணும். இதுல மினிப்பே கால்வாய் அதாவது வந்து மகாவலி கங்கையின் மேற்கு கரையில அமைந்திருக்கின்றது. அதே போல இந்த மகாவலி கங்கையினுடைய கிழக்கு கரையை பார்த்தோம்னா அதுலேயும் ஒரு கால்வாய் இருக்கு. அதாவது அந்த கால்வாய் மினிப்பே கால்வாயின் இது கிழக்கு கரை, இது மினிப்பே கால்வாயின் மேற்கு கரை. இங்கால கீறப்பட்டிருப்பது வந்து மினிப்பே கால்வாயினுடைய கிழக்கு கரை. அப்ப நடுவில் வந்து மகாவலி கங்கை காணப்படுகின்றது. அதை மாதிரி இங்க நாங்க பார்த்தோம்னு சொன்னால் குருளுவாவி, அதாவது வந்து இது யானோயா, யானோயாவில காணப்படுகிறது. இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதுல ஒரு சின்ன குளம் இருக்கு, குருளு வாவி, நீல நிறத்தால நிறந்துட்டு இருக்கிறேன் குருளு வாவி. அதே போல இங்கால நாங்கள் பார்த்தோம்னா இது வந்து சேருவில என்ற ஒரு இடம், சேருவில. அதே போல கந்தலாய் குளம், இதுல நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அதாவது வந்து கந்தலாய் குளம் காணப்படுகின்றது. அதுக்கு அடுத்தது வந்து பக்கத்துல கபுடுலு குளம், அதாவது மகாவலி கங்கையினுடைய மேற்கு கரையில காணப்படுகிறது. இதுல கபுடுலு குளம். அதே போல கிரித்தலை வாவி, கிரித்தலை வாவியும் மகாவலி கங்கையினுடைய மேற்கு கரையில இந்த இவ்வாறு காட்டப்பட்டிருக்க நீல கலரால, அதாவது கிரிதல வாவி. அதே போல இங்கால பராக்கிரம சமுத்திரம், மிகப்பெரிய சமுத்திரம். அதாவது வந்து இந்த மகாவலி கங்கை எடுத்தோம்னு சொன்னா இந்த மகாவலி கங்கையினுடைய ஒரு வளைவில வந்து மிகப்பெரிய சமுத்திரம் மகா பராக்கிரம பாகுவால கட்டப்பட்டது. இதுல இது பராக்கிரம சமுத்திரம்னு சொல்லி எடுத்துக்கொள்ளுகின்றோம். அப்ப ஆகவே இதுல வந்து ஒவ்வொரு குளங்கள் எல்லாம் நீல நிறத்தால தான் நான் தந்திருக்கிறேன். அப்ப இதுல கிரித்தல வாவி வந்து பராக்கிரம சமுத்திரத்துக்கு பக்கத்திலே இருக்கு. அதுக்கு மேல மேல காணப்படுவதுதான் கிரித்தல வாவி. கிரித்தல வாவிக்கு மேலே இருக்கிறது கபுடுலு வாவி, எல்லாம் கபுடுலு குளம்னு சொல்றது. அதுக்கு மேல கந்தலாய் குளம் காணப்படுகின்றது. மற்றது மினிப்பே கால்வாய் மகாவலி அங்கேன்ற கிழக்கு கரையில ஒரு பகுதி காணப்படுது. மகாவலி அங்கேன்ற மேற்கு கரையில ஒரு கால்வாய், அதாவது மினிப்பே கால்வாய் காணப்படுகிறது. அதே போல இதை வந்து கீழே பார்த்தோம்னு சொன்னால் அதாவது மினிப்பே அணை இங்க பார்த்தோம்னு சொன்னால் இவ்விடத்துல வந்து ஒரு கருப்பாக நுழைந்துட்டப்பட்டிருக்கு, அது மினிப்பே அணை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப இது கால்வாய் இந்த நிறந்துட்டப்பட்டிருக்கிறது, அதாவது இந்த கோடு கீறி சின்ன சின்ன இடங்களால நிறந்துட்டப்பட்டிருக்கு. இது வந்து கால்வாய், இதுல இருக்கிறது மினிப்பே அணை என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இது வந்து புராதன நீர்ப்பாசன முறையில குளங்கள். இப்ப இந்த குளங்களுக்கும் இது எல்லாம் ஒவ்வொரு மன்னர் மாதிரி தான் இந்த குளங்களை கட்டி இருக்கிறோம். அப்ப அந்த குளங்களுக்கான அந்த நதிகளோடு அண்டி இந்த குளங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. அப்ப நதிகள் நாங்கள் ஏற்கனவே இலங்கை படத்துல என்னென்ன நதிகள் என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்ப அதுகளை தொடர்ந்து பார்த்து பயிற்சி செய்தா இதுல வந்து அந்த எந்த ந எந்த நதிக்கு கிட்ட எந்த குளம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப மல்வத்தோயாவில வந்து வந்து இதுல நிறைய குளங்கள் இருக்கு. மகாகணதரவாவி, நாச்சதுவ குளம், நுவரவாவி, திசாவாவி எல்லாம் இந்த மல்வத்தோயாவிலே அமைந்திருக்கு. அப்ப அப்படி நாங்கள் இந்த சரியான முறையில நதிகளை இனங்கண்டோம்னு சொன்னா இந்த கால்வாய்களை ஞாபகத்துல வச்சிருக்கலாம். அடுத்தது பார்ப்போம். கீழே உள்ள இலங்கை படத்தில் தரப்பட்டுள்ள இலக்கங்களுக்கு பொருத்தமான இடங்கள் அருகே எழுதப்பட்டுள்ளது. அப்ப நாங்கள் கீழே பயிற்சி ஆறு ஏற்கனவே பயிற்சி அஞ்சு வரை இலங்கை படங்கள் செய்திருக்கிறோம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் போட்ட வீடியோக்களில் வந்து போய் பார்த்தா தெரியும். பயிற்சி அஞ்சு வரை இந்த இலங்கை படம் நான் போட்டிருக்கிறேன். இது வந்து இப்போ பயிற்சி ஆறுல இலக்கம் தொடர்ந்து போட்டிருக்கேன். அறுபத்தொன்றுல இருந்து இதுல எழுபத்தி ரெண்டு வரை இந்த படத்துல இலக்கங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அறுபத்தி ஒன்றுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரை, இது அறுபத்தொன்று, அதே போல எழுபத்தி ரெண்டு வரை இந்த இலக்கங்கள் இலங்கை படத்துல இலக்கங்கள் தந்திருக்கிறேன். அந்த இலக்கங்களுக்கு பொருத்தமான இடங்கள் இங்க பக்கத்துல எழுதியிருக்கிறேன். இப்ப இதுல எழுதின இடங்கள் எல்லாம் சரியான இடங்கள் தான். இப்ப இலக்கம் அறுபத்தி ஒன்று என்றதை பார்ப்போம். அதாவது இலக்கம் அறுபத்தி ஒன்று இங்கே இருக்கு. இப்ப இந்த அறுபத்தி ஒன்று என்ற இடத்துல வந்து என்ன இடம் அமைந்திருக்கின்றது என்று சொன்னால் சிலாபம். அப்ப இது நாங்க எடுத்தோம்னு சொன்னா இது என்ன நதி என்று பார்க்கணும். அதாவது இது தெதுரு ஓயா. இப்ப தெதுரு ஓயாவுக்கு அருகில, அதாவது இந்த கரையில அமைந்திருக்குது சிலாபம் என்ற இடம். அத மாதிரி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு வந்து அதாவது கலாவாவி. அப்ப நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இதுல இருக்கிறது கலாவாவி. அப்ப இது என்ன நதி என்று தெரிய வேணும். மேலே இருக்கிறது மல்வத்தோயா. இதை எடுத்தோம்னு சொன்னா கலா ஓயா. இந்த கலா ஓயாவில இதுல இருக்கிறது தான் இந்த கலாவாவி. கருப்பால நிறந்துட்டப்பட்டிருக்கு. அறுபத்தி ரெண்டு என்ற இலக்கம் குறிக்கிறது வந்து கலாவாவி. அதே போல அதுக்கு பக்கத்துல அறுபத்தி மூன்று என்று போடப்பட்டிருக்கு. அதுவும் கலா ஓயாவுக்கு பக்கத்துல, கலாவாவிக்கு பக்கத்துல இருக்கு இப்பன் கட்டுவ. அப்ப நதி வந்து கலா ஓயா. இது இந்த பழைய பெயர் கோண நதி என்று சொல்லி பார்த்த நாங்கள். அப்ப இதுல இந்த கலாவாவிக்கு பக்கத்துல தான் கீழே இப்பன் கட்டுவ என்ற ஒரு இடம் இருக்கின்றது. இது இலக்கம் அறுபத்தி மூன்றால காட்டப்பட்டு குறித்திருக்கிறேன். அதே போல இலக்கம் அறுபத்தி நாலு இது வந்து இலங்கை துறை லங்கா பட்டுண என்று சொல்லி சொல்றேன். இது வந்து கோகண்ண துறைமுகம் திருகோணமலை. அதுல வந்து இது இந்த இதுல கோகண்ணன்ற ஒரு இடம் இருக்கு, துறைமுகம். அதே மாதிரி இங்க வந்து இதுல அறுபத்தி நாலு இது நிறந்துட்டப்பட்ட அந்த இடம் வந்து இலங்கை துறை. அதே போல அறுபத்தி ஐந்தை எடுத்தோம்னு சொன்னால் இங்கே இருக்கு அறுபத்தி ஐந்து மகாகம. இது முதல் எந்த நதி என்று பார்க்க வேணும். இது நில்வளகங்கை, வளவகங்கை, இது வந்து கிருந்தியோயா. அப்ப இதுல வந்து கிருந்தியோயா, இந்த நதி வந்து கிருந்தியோயா. அதுக்கு பக்கத்துல கீழே அடியில இதுல வந்து அறுபத்தஞ்சு என்ற இலக்கம் வந்து மகாகம என்ற இடத்தை குறிக்கின்றது. அதே போல அறுபத்தி ஆறை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இங்க வந்து அறுபத்தி ஆறு இருக்குது இதுல, அது மல்வானை. இது வந்து எந்த நதிக்கு கிட்டே இருக்குன்னு பார்க்கணும். இந்த நதி என்னன்னு பார்க்கணும் முதல். இது களனி கங்கை. அப்ப இந்த களனி கங்கையினுடைய மே மேல, களனி கங்கைக்கு மேல இந்த விளிம்புல வந்து அதாவது மல்வானை, இதுல வந்து ஒரு ஒப்பந்தம் எழுதப்பட்டது, மல்வானை ஒப்பந்தம்னு சொல்லி. இது மல்வானை என்ற இடம் தான் நான் இதுல போட்டிருக்கிறேன். அதாவது வந்து அறுபத்தி ஆறு மல்வானை களனி கங்கை தான் இந்த நதி, களனி கங்கை அண்டி அமைந்திருக்கின்றது. அறுபத்தி ஏழு வல்லிபுரம், அது வந்து யாழ்ப்பாண மாவட்டம். இங்க வந்து பார்த்தோம்னால் இதுல இருக்குது கருப்பால நிறந்துட்டப்பட்டிருக்கு. அறுபத்தி ஏழு வல்லிபுரம் என்ற இடத்தை குறிக்கின்றது. அதே போல அதாவது வல்லிபுர பொற்சாசனம் எழுதப்பட்ட இடம். அதாவது இந்த நாங்கள் இந்த வல்லிபுரம் என்றது இங்க வந்து அந்த கருத்த புள்ளியால போட்டிருக்கிறேன். அதே போல அறுபத்தி எட்டு தம்பதெனியா, இது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானியில முதலாவது ராசதானி. அறுபத்தி எட்டு தம்பதெனியா தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானியில முதலாவதா இடம்பெயர்ந்த ராசதானி எதுன்னு சொன்னா இந்த தம்பதெனியா. அப்ப இதுவும் வந்து எந்த நதியை கிட்டன்னு பார்க்கணும். இது தெதுரு ஓயா, இது வந்து மகா ஓயா. இப்ப இந்த மகா ஓயாவுக்கும் தெதுரு ஓயாவுக்கும் இடையில தான் இந்த தம்பதெனியா அறுபத்தி எட்டு தம்பதெனியா அமைந்திருக்கின்றது. அறுபத்தி ஒன்பது இந்த நதி என்ன நதி என்று கேட்கிறேன். இது வந்து நில்வளகங்கை, அதாவது இது நில்வளகங்கை, இங்கால இது வந்து வளவகங்கை. அப்ப இதுல அறுபத்தொன்பது எந்த நதியை குறிக்குதுன்னு சொன்னால் நில்வளகங்கை. அதே போல எழுபது எழுபது என்ன இடம்? மகா நாககுல. அப்ப இது எந்த நதிக்கு கிட்ட இருக்கிறது என்று பார்க்கணும். அப்ப இது நில்வளகங்கை, இது வந்து வளவகங்கை. வளவகங்கைன்ற இது வளவகங்கைன்னு சொன்னா இது இங்கால கிழக்கு கரை, இங்கால மேற்கு கரை. அப்ப வளவகங்கைன்ற மேற்கு கரையெல்லாம் இருக்குது. அதுவும் அடிப்பகுதியில இந்த மகா நாககுல என்ற இடம் கருப்பால நிறந்துட்டப்பட்டிருக்குது. எழுபது. அதாவது வந்து இது நில்வளகங்கை, இது வந்து வளவகங்கை, வளவகங்கைக்கு பக்கத்துல மேற்கு கரையிலே அமைந்திருக்கிறது. அதே போல எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று எடுத்தோம்னு சொன்னால் அது பெரகல என்ற இடம். இது வந்து மகாவலி கங்கை. அதே போல இது வந்து கிருந்தியோயா. இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிறதான் இந்த பெரகல என்ற இடம். அப்ப இது வந்து இதுக்கு பக்கத்துல இது மாணிக்க கங்கை, இது வந்து கிருந்தியோயா, இது மகாவலி கங்கை. இந்த ரெண்டுக்கும் நடுவே பெரகல என்ற இடம் அமைந்திருக்கின்றது. அதே போல எழுபத்தி ரெண்டு எடுத்தோம்னு சொன்னால் இது வந்து களனி கங்கை, இது களுகங்கை. முதலாவது நதியை பார்ப்போம். இது வந்து களுகங்கை. அப்ப களுகங்கையினுடைய மேற்பகுதியில அதாவது எழுபத்தி ரெண்டு ரைகம என்ற ஒரு இடம் இருக்கின்றது. இந்த ரைகம பண்டாரண்டெல்லாம் படித்திருப்பீர்கள், அதாவது சீதாவாக்க ராச்சியத்துல. இங்க வந்து எழுபத்தி ரெண்டு இது ரைகம என்ற இடம். அப்ப ஆகவே இதுல நான் இலக்கம் அறுபத்தி ஒன்றில இருந்து எழுபத்தி ரெண்டு வரை போடப்பட்ட இடங்கள் எல்லாம் சரியான இடங்கள்லாம் அந்தந்த இடத்துக்கு இலக்கத்துக்கு நேர சரியான இடங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்ப இதை நீங்கள் இந்த இடங்களை சரியாக விளங்கிக் கொள்ள முதலாவது நதிகளை பார்க்க வேணும். அப்ப இதுல தரப்பட்ட நதிகள் எல்லாமே எல்லா நதியும் இதுல தெரியல. இப்ப இதுல வந்து இது இப்ப மல்வத்து ஓயா, அதை மாதிரி இதுல கலா ஓயான்ற ஒரு நதி வந்திருக்கு. அதே போல நாங்கள் இதுல பார்த்தோம்னு சொன்னால் அதாவது வந்து இது கலா ஓயா என்று எடுக்கிறோம், இது மகா ஓயா. அதன் போல இதுல களனி கங்கை, களுகங்கை, நில்வளகங்கை, இது வளவகங்கை, கிருந்தி ஓயா, இது இது மாணிக்க கங்கை, இது கும்புக்கன் ஓயா. அப்படி மிக முக்கியமான நதிகள் தந்திருக்கிறேன். இது கல்லோயா. அப்ப அவ்வாறு இது வந்து மகாவலி கங்கை. அப்ப இவ்வாறு இந்த நதிகள். அதே போல இது கனகராயனாறு, ஏற்கனவே நாங்க பார்த்துனாங்க. அப்ப இப்படி சில முக்கியமான நதிகள் தான் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அந்த எந்த நதிக்கு கிட்ட எந்த இடங்கள் அமைந்திருக்கின்றது பார்த்தால் இந்த இலங்கை படம் குறிக்கிறது வந்து மிகவும் இலகுவாக இருக்கும். நீங்கள் இது பயிற்சி அஞ்சு வரை நான் ஏற்கனவே வீடியோக்கள் முதல் போட்டிருக்கிறேன். அப்போ அதில் போய் நீங்கள் இன்னும் தொடர்ந்து விளக்கங்களை பார்க்கலாம். இது பயிற்சி ஆறுக்குரிய இடங்கள். இப்போ இதில் நீங்கள் இலங்கை படம் சம்பந்தமான இது ஒரு கட்டாய வினா, ஆறு பன்னிரெண்டு இடங்கள் பரீட்சைக்கு வர்றபடியால் இதை நீங்கள் கிட்டத்தட்ட நான் இதில் பயிற்சி பத்து வரை இலங்கை படம் செய்வேன். அப்போ அதில் நீங்கள் கூடிய பயிற்சியை பெற்று இதில் தரப்படுகிற பன்னிரெண்டு இடங்களையும் சரியாக குறித்து பன்னிரெண்டு புள்ளியை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.